இரும்பின் பயன்பாடு மற்ற உலோகங்களைக் காட்டிலும் மிகவும் வலிமையானதாகவும் விலை குறைவானதாகவும் இருப்பதால் இரும்பின் பயன்பாடு வந்த பிறகு மனிதனின் சமூக பொருளாதார வளர்ச்சி உச்சத்தை அடைந்தது. இந்தியாவில் இரும்பின் பயன்பாடு பல்வேறு தொல்லியல் அகழ்வாய்வுகளில் வெளிப்பட்டாலும் தென்னிந்தியாவில் அதிக அளவில் அகழ்வாய்வுகளில் கிடைக்கின்றன. குறிப்பாக தமிழகத்தில் இரும்பு கால தொல்லியல் தளங்களும் குத்துக்கல், கல்வட்டம், கற்பதுக்கை போன்ற ஈமச் சின்னங்களும் ஏராளமாக காண கிடைக்கின்றன. தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையால் அண்மை காலத்தில் நடத்தப்பட்டு வரும் தொல்லியல் அகழ்வாய்வுகளில் கொடுமணல், கீழ்நமண்டி, மயிலாடும்பாறை, ஆதிச்சநல்லூர், சிவகளை போன்ற தொல்லியல் தளங்களில் இரும்பினால் செய்யப்பட்ட தொல்பொருட்களும் இரும்பு வாள்களும் ஏராளமாக வெளிப்பட்டுள்ளன.